ஆறு சௌந்தரமாலை. சேலோடும் இணைந்த விழி செல்வ பெருந்தேவி சிவகாமவல்லியோடு சிவபோக வடிவாய் மேலொடு கீழ்நடுவும் கடந்தோங்கு வெளியில் விளங்கிய நின் திருவுருவை உளங்கொள்ளும் போதெல்லாம் பாலோடு பழம் பிழிந்து தேன் கலந்து பாகும் பசுனையும் கூட்டி உண்டபடி இருப்பதென்றால் மாலோடு காண்கின்ற கண்களுக்கு அங்கிருந்த வண்ணம் இந்த வண்ணம் என எண்ணவும் ஒண்ணாதே இன்பருளும் பெருந்தாயன் இதயத்தை இருந்தாள் இறைவியோடும் அம்பலத்தே இலங்கிய நின் வடிவை மண்புரு கண்மன கொடியேன் நினைக்கும் இடத்தெல்லாம் மனம் கரைந்து சுகமயமாய் பயங்குமை நில்லந்தோ அன்புடைய நின்று நின்று கண்டு கொண்ட காலம் ஆங்கவர்கட்கிருந்த வண்ணம் ஈங்கவர்கள் புகழ்வார் துன்புறுதல் இல்லாத சுத்தநிலை உடையார் தொழுகின்றதோறு மகிழ்ந்தெழுகின்ற துறையே சிவயோக சந்தி தரும் தேவி உலகுடையாள் சிவகாமவல்லி ஓடும் செம்பொன்மணி பொதுவில் நவயோக உருமுடிக்கள் விளங்கிய நின் வடிவை நாய்க்கடையே நான் நினைத்த நாள் எனக்கே மனமும் பவயோக இந்தியமும் இன்பமயமான படி என்றால் மெய்யறிவில் பழுத்த பெருங்குணத்து தவயோகர் கண்டவிட தவர்க்கிருந்த வண்ணம் தன்னை இந்த வண்ணம் என என்னை உரைப்பதுவே சித்தியெல்லாம் அளித்த சிவ சக்தியனை உடையாள் சிவகாமவல்லியோடு சிவஞான பொதுவில் முக்தியெல்லாம் தர விளங்கும் முன்னவனின் வடிவை மூடமன சிறிய நான் நாடவரும் பொழுது புத்தியெல்லாம் ஒன்றாகி புத்தமுதம் உண்டார் போலும் இருப்பது அதற்கு மேலும் இருப்பது வேர் பக்தியெல்லாம் உடையவர்கள் காணுமிடத்திருக்கும் படிதான் எப்படியோ இப்படி என்பரிதே. தெய்வமெல்லாம் வணங்குகின்ற தேவியனை அளித்தாள் சிவகாமவல்லியோடு திருமலி அம்பலத்தே. சைவமெல்லாம் தர விளங்கு நின்வடிவை கொடியேன் தான் நினைத்த போதனையே நான் நினைத்ததிலையேல். ஐவகை இந்தியங்கடந்தார் கண்ட விடத்திருந்தா அனுபவத்தின் வண்ணமதை யார் புகழ வல்லார். உய்வகை அந்நாள் உரைத்ததன்றியும் இந்நாளில் உந்திரவில் வந்துணர்வு தந்த சிவ குருவே. நரசி அருட்செல்வம் எனக்களித்தாள் சிவகாமவல்லியோடு செம்பொன்மணி பொதுவில் வான்மொழிய நின்றிலங்கு நின்வடிவை சிறியேன் மனம் கொண்ட காலத்தே வாய்த்த அனுபவத்தை நான் மொழிய முடியாதேல் அன்பர் கண்ட காலம் நன்னிய மெய் வண்ணமதை எண்ணியவர் புகழ்வார். நூன்மொழிக்கும் பொருட்கும் மிக நுண்ணியதாய் ஞான நோக்குடைய நோக்கினிலே நோக்கியமை பொருளே. சிற்றிடையம் பெருமாட்டி தேவர் தொழும் பதத்தாள் சிவகாமவல்லியோடு சிறந்த மணி பொதுவில் உற்றிடை நன்றிலங்குகின்ற நின்வடிவை கொடியேன் உன்னுதொறும் உளம் இளகி தள தள என்றுருகி மற்றிடையில் வலியாமல் ஆடுகின்றதென்றால் வழியடியர் விழிகளினால் மகிழ்ந்து கண்ட காலம் பற்றிடையா தாங்கவர் கற்கிருந்த வண்ணம் தனையார் பகர்வாரே பகர்வாரே பகவன் நிகர்வாரே. ஆரமுதம் அனையவள் என் அம்மை அபிராமி ஆனந்த வல்லியோடும் அம்பலத்தே விளங்கும் பேரமுதமயமாம் உன் திருவடிவை குறித்து பேசுகின்ற போது மனம் வீசுகின்றதொன்றோ சீரமுதமாகி எல்லாம் தித்திப்பதன்போர் சிறிதுமிலா கடைப்புலையேன் திறத்துங்கின்றால். ஊரமித பேரன்பர் பேசுமிடத்தவர் பால் உற்ற வண்ணம் இற்றிதென்ன உண்ண முடியாதே.
பொற்பதத்தாள் என்னளவில் பொன்னாசை தவிர்த்தாள் பூரணி ஆனந்த சிவபோகவல்லியோடு சொற்பதமும் கடந்த மன்றில் விளங்கிய நின் வடிவை தூய்மையிலே நான் எண்ணும் தோறும் மனம் இளகி சிற்பதத்திற்பர ஞானமயமாகும் என்றால் தெளிவுடையார் காண்கின்ற திறத்தில் அவர்க்கிருக்கும் நற்பதம் எத்தன்மையதோ உரைப்பரிது மிகவும் நாதமுடி தனிற்புரையும் ஞான நடத்தரசே. என் பிழையாவையும் பொறுத்தாள் என்னை முன்னே அளித்தாள் இறைவி சிவகாமவல்லி என்னம்மை உடனே. இன்ப வடிவாய்ப் பொதுவில் இலங்கிய நின் வண்ணம் இற்றன நான் நினைத்திடுங்கால் எற்றனவும் மொழிவேன். அன்புருவாய் அது அதுவாய் அழிந்த பழமாகி அப்பழச்சாராகி அதன் அருஞ்சுவையுமாகி என்புருக மனஞானம் மயமாகும் என்றால் எற்றோமை அன்புடையார் இயைந்து கண்ட இடத்தே. கரும்பனையாள் என் இரண்டு கண்களிலே இருந்தாள் கற்பக பொன்வல்லி சிவகாமி வல்லி உடனே. விரும்பு மணி பொதுவினிலே விளங்கிய நின் வடிவை வினை உடைய நினைக்கின்ற வேளையில் என் புகழ்வேன். இரும்பனைய மனம் நெகிழ்ந்து நெகிழ்ந்துருகி ஒரு பேர் இன்பமயமாகும் ஏனில் அன்பர் கண்ட காலம் அரும்பி மலர்ந்திட்ட சிவானந்த அனுபவத்தை யாரறிவார் நீ அறிவாய் அம்பலத்தெம்மரசே. காமசக்தியுடன் கழிக்கும் காலையிலே அடியேன் கனஞான சக்தியையும் கலந்து கோளப் புரிந்தாள். வாமசக்தி சிவகாம வல்லியொடும் பொதுவில் வயங்கிய நின் திருவடியை மனம் கொளும் போதெல்லாம் ஆமசத்தன் எனும் எனக்கே ஆனந்த வெள்ளமது ததும்பி பொங்கி வழிந்தாடும் எனில் அந்தோ. ஏமசத்தர் எனும் அறிஞர் கண்டவிடத்திருந்த இன்ப அனுபவ பெருமை யாவர் புகழ்வாரே.